ஆர்வம் பை எம்பி ஒரு சட்டார்
இல்லை, இப்போ இறக்குமதியில் என்ன மாதிரி இருக்கு? இறக்குமதி கொடுத்தா தான் இறக்குமதி செய்யக்கூடிய மாதிரி இருக்கு.
இறக்குமதி செய்கிறோமா. பதினாலு எழுபத்தொம்பது ரெண்டு தொண்ணூத்தஞ்சு கட்டி புக் பண்ணோம்.
ஆ,
பைக்லேயும் வருது.
பிளாக்லேயும் இருக்கு. அது இறக்குமதி எவ்வளோ எடுக்கும்?
ரீசெண்டாக இதுக்கு ஒரு ஜக்கெட் ஒன்று கொடுக்குறோம்.
ஜாக்கெட் ஒன்று ஒன் இயர் ஒன்று இன்ஜின் செட்டா
இயர் வாரண்டி கொடுக்குறோம். ஆ சரி. அது ரெண்டு அறுபத்தஞ்சு கட்டுறோம்.
டெண்டர்.
பைக்கெல்லாம் கொழு இது சாமானோட கொழுவலாம்.
வணக்கம் ரோட, நாங்கள் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்டா, இந்த புதிய வாகனங்கள் தற்போது இறக்குமதி ஆகி கொண்டிருக்கு. அது சம்பந்தமான காணொலி இந்த காணொலி இது எங்கே அந்த காணொலி போடுறேன்டா, சாவகச்சேரி கொஞ்சம் டவுனை தள்ளி தர்ற கொஞ்சம் தூரத்துலேயே இந்த ஸ்டோர் ரூம் இருக்குது. நீங்கள் வேண்டாம் வந்து வாங்கி செல்லலாம். இங்கே என்னென்ன பைக்குகள் வந்திருக்கு, என்னென்ன விலையில் வந்திருக்குன்னு பார்க்க போகிறோம். இங்கே என்ன என்னென்ன பைக்குகள் வந்திருக்குன்றா, ரே செட்டார் ரெண்டு வந்திருக்கு, எம் எம்ஜி ஃபிஃப்டீனும் வந்திருக்கு. அதை பற்றிய முழுமையான காணொலியாக இந்த காணொலி வந்து. அதுக்கு முன்னே நம்ம சேனல்காரன் புதுசாக வந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தட்டிடுங்க. இவ்வாறான காணொலி நீங்கள் இவ்வாறாக புதிய பைக்குகள் வாங்க முடியாது, விலை கூடவா இருந்தால் ரெண்டாம் தர வாகனங்களின் விலையிலும் அதுக்கு யூடியூப் தளத்தில் நான் பதிவிட்டுள்ளேன். நீங்கள் விரும்பினா அதையும் போய் சென்று பார்வையிடலாம், என்னென்ன விலையில இருக்குன்னு. வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
வணக்கம்.
இந்த கடை எங்கே இருக்கு?
இது சாவகச்சேரி.
சாவகச்சேரி இல்லை எவ்விடத்துலன்னு சொல்ல முடியும். என்ன வா வாங்குற வாராக்களுக்கு குறிப்பிட்டு
சாவகச்சேரி இந்த மாதிரி ப பள்ளிக்கூடத்து பக்கத்தில் பக்கத்தில்
பார்த்து பழையத்தில் பக்கத்தில். இப்போ நீங்கள் புது புதுசாக என்னென்ன பைக்குகள் வந்திருக்கு இப்போ?
ஒரு ஆர்வம் பை எம்பி ஒரு சட்டார்.
இல்லை, இப்போ இறக்குமதியில் என்ன மாதிரி இருக்கு? இறக்குமதி இப்போ பழைய மாதிரி இருக்கா இல்லாட்டி இப்போ ஓடர் இறக்கு ஓடர் கொடுத்தா தான் இறக்குமதி செய்யக்கூடிய மாதிரி இருக்கு.
இப்போ இல்லை, இப்போ புக்கிங் ஆர்டர் ஆர்டர் இறக்குமதி செய்கிறோமா.
இப்போ முதல்ல விட இப்போ விலைகள் என்ன மாதிரி இருக்கு?
இப்போ கொஞ்சம் பில் முதலை விட கொஞ்சம் விலை இப்போ கொஞ்சம் கூட தான்.
கூடத்தான், குறையல.
புக்கிங்லாம் குறையில புக்கிங்லாம் வருது.
இப்போ ஆ வந்து கொண்டிருக்கு. அப்போ புக்கிங் பண்ணி எடுத்து கொண்டு இருக்க வேண்டிய.
வந்து அடுத்து வாங்க.
ஆ, நீங்கள் இறக்கு இறக்கி வச்சு வச்சு விற்கிற மாதிரி இல்லைன்னு
இல்லை இல்லை, புக்கிங்கில் வர அதெல்லாம் கொடுக்குறது.
இப்போ என்னென்ன பைக்கில் வந்து பார்ப்போம். ஒன்று வாங்க.
ஆ பா
இந்த பைக் என்ன மாதிரி?
இது வந்து பதினாலு எழுபத்தொம்பது விலை.
பதினாலு எழுபத்தொம்பது.
ஆ
எம்டிட்டு என்ன சார்?
இது நூற்றி ஐம்ப நூற்றி ஐம்பத்தஞ்சு சிசி.
நூற்றி ஐம்பது சிசி.
ஆ சிசி
என்ன எவ்வளவு விலை? என்ன
பதினாலு எழுபத்தொம்பது தொள்ளாயிரம்.
எவ்வளோ டவுன் பேமெண்ட் எவ்வளோ என்ன மாதிரி?
இதுக்கு வந்து புக்கிங் வந்து ரெண்டு தொண்ணூத்தஞ்சு கட்டி புக் பண்ணணும்.
ஆ, ரெண்டு தொண்ணூத்தஞ்சு கட்டி புக் பண்ணணும்.
ஆ ஆ
ஆ, ஓகே ஓகே. இதே என்ன மோடிஃபை பண்ணி எங்க எல்லாம் அசம்பிளா இல்லாட்டி
இல்லை இல்லை, எங்களுக்கு கரெக்டாக அங்கே
டிரெக்டாக இருக்குது? சரி.
இந்த கலரில் மட்டுமே இருக்கு இல்லை
இதில் பிளாக் பிளாக்லேயும் வருது.
பிளாக்லேயும் இருக்குது.
ஆ ஓ அதுவும் ஆர்டர் பண்ணால் நாங்கள் ஆ
அது ரெக்கமெண்ட் செய்வீங்க. ஆ ஆர்டர் பண்ண நீங்கள் ஆர்டர் பண்ணி தான் இது எடுக்கிறீங்க.
எடுக்கிறோம்.
ஆ ஓகே. இந்த பார்ட்ஸில் நம்ம இங்கேயே எடுக்கலாமா?
இங்கேயே எடுக்கலாமா?
இங்கேயே எடுக்கலாம். இது என்ன முதல் வந்தவோட இப்போ என்ன முடிவையா இருக்கு அந்த பைக்கில்?
இல்லை இல்லை, இது இப்போ முடர் இதாக இதாக அப்படியே
அதே முதல் இருந்த பைக் மாதிரி தான் அப்படி
ஆ கொஞ்சம் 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 டிஃப்ரெண்ட்டு கலர் வித்தியாசம் வேறு கொஞ்சம் இது.
கொஞ்சம் கலர்கள் வித்தியாசப்படுது. லீசிங் வசதி என்னம்மா நீங்கள் செய்து கொடுப்பீங்களா?
நாங்கள் செய்து கொடுப்போம். ஒரு லீசண்டாக இதுக்கு ஒரு இதுக்கு ஒரு ஆறு ரூபா கட்டி மிச்சம் லீஸ் போடலாம்.
எவ்வளோ எடுக்கலாம் அதுக்கு லீஸ்? மிச்சம் லீஸ் போடக்கூடிய.
ஆ போடலாம்.
ஆ டோட்டல் விலை
டோட்டல் பதினாலு எழுபத்தொம்பது தொள்ளாயிரம்.
தொள்ளாயிரம்.
ஆ
ஆ ஓகே. இதுக்கு நமக்கு கிஃப்ட்டுகள் அப்படி என்ன ஹெல்மெட்டுகள் அப்படி என்ன கொடுக்குறது?
ஒரு ஒரு ஜக்கெட் ஒன்று கொடுக்குறோம் ஃப்ரீயாக.
ஜாக்கெட் உண்டு, அது மட்டும் ஜாக்கெட் மட்டும்.
ஆ ஜாக்கெட் வேறு ஃபுல் சர்வீஸ் ஒன்று கொடுக்குறோம்.
ஆ இதுகளுக்கு அந்த சர்வீஸ் என்ன மாதிரி
ஃபுல் சர்வீஸ் ஒன்று கொடுக்குறோம். நாங்கள் ஃப்ரீயாக அஞ்சூறு அஞ்சூறில் ஓடிட்டு அஞ்சூறு கிலோமீட்டர் ஓடின பிறகு ஒரு ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று கொடுக்குறோம்.
எவ்வளவு? ஃப்ரீ சர்வீஸ் உண்டு. ஆ ஓகே. இன்ஜினியர் நம்ம இன்ஜினியர்
நான் ரெண்டு பேர் ஒன் இயர் வாரண்டி கொடுக்குறோம்.
ஒன் இயர் வாரண்டி, இன்ஜினுக்கு ஒன் இயர் வாரண்டி.
ஆ வாரண்டி ரெண்டு வருஷம்.
ஆ இந்த பைக் என்னம்மா என்ன இது புதுசாக வந்து?
இது வந்து இது இப்போ புதுசாக வந்தது.
ஆ ஓகே ஓகே. என்ன பைக்குங்க?
இது சட்டா, இது சட்டா ஆ சட்டா
செட்டா? ஆ ray செட்டா?
ரே சட்டா.
ஆ ஓகே. இது என்ன ப்ரைஸ் என்ன?
இது எட்டு இருபத்தி நாலு தொள்ளாயிரம்.
எட்டு இருபத் ஆ எவ்வளோ கட்டி எடுக்கணும்?
எட்டு இருபத்தி நாலு தொள்ளாயிரம். இது இப்போ லீசிங்கோ
இல்லை நான் நீங்கள் புக் பண்ணி எடுக்கிறேன்டா
புக் பண்ணி எடுக்கணும்னா இது ரெண்டு அறுபத்தஞ்சு கட்டணும்.
ரெண்டு அறுபத்தஞ்சு.
புக் பண்ணி
லீசிங் எவ்வளோ இப்போ நீங்கள் செய்து கொடுப்பீங்க?
லீசிங்கு போடுற பிரதர் மூணு ரூபா நாலு ரூபா அப்படி ஆ செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
மூணு ரூபா செய்யக்கூடிய மாதிரி. இது ரெண்டு பார்ட்ஸும் எடுக்கலாம் உங்களோட இடத்துல.
ஆ எடுக்கலாம்.
இதுகளுக்கு என்ன கொடுக்குறீங்க? ஹெல்மெட்டுகள் அப்படி ஜாக்கெட்டுகள் அதே மாதிரி.
ஆ இதுக்கு ஜாக்கெட் எல்லாம் புரியா?
இந்த மாதிரி எவ்வளோ?
ரெண்டு இயர்.
ரெண்டு இயர் ரெண்டு இயர் சர்வீஸ்கள் ப்ரைஸு அதே மாதிரி ஐநூறு கிலோமீட்டர்.
ஆ சேவிஸும் புரியாது.
லீசிங் வசதி நீங்களே செய்து கொடுப்பீங்க நெஞ்ச வந்து எல்லாம்.
ஆ நாங்கள்
இந்த பைக்கை பற்றி பார்த்தோம்னா அதில் ரெண்டு பைக் இருக்குது. ரே செட்டாக ட்ரம் அண்ட் ரே செட்டாக அண்ட் டிஸ்குன்னு ரெண்டு மாடலில் இந்த பைக்கை விற்பனை ஆகி கொண்டிருக்கு. இப்போ இதில் இன்ஜின் டைப்பை பார்த்தோம்னா இது air cooler four stroke engine. அதோட இது
இது எல்லாமே என்னென்ன?
பைக்கெல்லாம் கொழு இது சாமான கொழுவலாம் ஆ வச்சிருக்கோடியா
ஆ, அப்படி வச்சிருக்கக்கூடிய மாதிரி. ஓகே. இதில் லொக் பண்ணுறது இருங்க நெஞ்சால பக்கம் லொக் பண்ணுறது.
ஓ இங்கே லொக் பண்ணுறது எப்படி இங்கே.
ஆ,
அதோட இந்த ஃபியூவல் சிஸ்டத்தை பார்த்தோம்னா இது ஃபியூவல் இன்ஜெக்ஷனாக இருக்கும். அதோட இந்த ஸ்டார்டிங் சிஸ்டம் டைப் எப்படி இருக்கும்னா எலக்ட்ரிக் ஸ்டார்டராக இருக்கும். இங்கே முன்னுக்கு டிஜிட்டல் டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஃபியூவல் இருக்குது, எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது, எவ்வளோ ஸ்பீட்டில் ஓடிக்கொண்டிருக்கு எல்லாத்தையும் பார்க்குறதுக்காக. இப்போ எல்லாமே இப்படி தான் வந்து கொண்டிருக்கு, டிஜிட்டல் டிஸ்பிளே தான். இந்த முன்னுக்கு பிரேக் சிஸ்டத்தை பார்த்தோம்னா பிரேக் டம் சிஸ்டம் தான் கொடுத்துருக்காங்க. டம் பிரேக் சிஸ்டம் தான் கொடுத்துருக்காங்க. முன்னுக்கும் அதே மாதிரி தான் டம் நூற்றி தொண்ணூறு மில்லி மீட்டரும் டம் நூற்றி முப்பது மில்லி மீட்டரும் தான் கொடுத்துருக்காங்க. பாருங்க, இப்போ இது லைட்டெல்லாம் எல்லாம் பொசிஷன் லைட்டு எல்இடி லைட் தான் கொடுத்துருக்காங்க. பாருங்க, ஃபுல்லாகவே எல்இடி லைட் தான். அதோட இதில் வைட்டி கனெக்டரும் இருக்குது. இப்போ எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குன்னு இந்த பைக்கானது ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே இப்போ எவ்வளோ சொக்கசோ எல்லாம் அப்படி முடிவு பண்ணி இவ்வளோ அழகாக இருக்குண்டு. பின் ஷேப்புலேருந்து ஃபுல்லாகவே எல்இடி லைட் தான். பாருங்க, என்ன கலரில் கொடுத்தாங்க, எல்லா கலருமே இப்போ வந்திருக்கு. டார்க் ப்ளூ, க்ரீன், அடுத்தது இப்போ எப்படி லைட்டான க்ரீன் கலர் எல்லாம் வந்திருக்கு. பிளாக்கில் இருக்குது, இப்படி பல கலரில் இருக்குது. பாருங்க, எப்படி அடிச்சிருக்காங்க டிசைன். அப்படியே ட்ரா டிரான்ஸ்ஃபார்மர் படத்தில் வர அந்த ரோபோட்டுன்ற ஸ்டிக்கர் லோகோ மாதிரி கிடக்குது. இந்த பைக்கை பார்த்தோம்னா இது இதில் இருக்க ஒரு ஒரு ஃபீச்சர்ஸாக பார்க்க போகிறோம். பாருங்கள், இப்போ ஃபுல்லாக சுற்றி வர கவலி எல்லாம் கொடுத்துருக்காங்க நீட்டாக. இன்ஜின் டைப்பு பார்த்தோம்னா இது நூற்றி ஐம்பத்தஞ்சு சிசி தான். அடுத்தது இது இந்த லிக்விட் கூலர் சிஸ்டம். இது ஃபோர் ஸ்ட்ரோக் கொண்டிருக்கு. அதோட நாலு வேல்வு கொண்டிருக்கு. இந்த பைக்கில் வெட் கிளச்சும் இருக்குது, மல்டிபிள் கிளச்சும் இருக்குது. அதோட ஸ்டார்டிங் சிஸ்டம் இங்கே என்ன இருக்க வேண்டாம், எலக்ட்ரிக் ஸ்டார்டராக தான் இருக்குது. ஃபியூவல் சிஸ்டம், ஃபியூவல் இன்ஜெக்ஷனாக இங்கே இந்த சிஸ்டம் கொடுக்கப்பட்டிருக்கு இந்த பைக்கில். அதோட இது பிரேக் சிஸ்டம் ஃபுல்லாகவே டிஸ்க் பிரேக் தான். டிஸ்க் பிரேக் இருக்குது, இருநூற்று இருபது மில்லி மீட்டர். அது மாதிரி ஏபிஎஸ் சிஸ்டமும் இதில் கொடுத்துருக்காங்க. இந்த டபுள் ஏபிஎஸ் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. சரி, இந்த பைக்கில் டபுள் ஏபிஎஸ் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. பைக்கில் இந்த ஃப்ரண்ட்லேயும் பேக்கிலேயும் டிஸ்க் பிரேக் தான் இந்த பைக்கில் காணப்படுது. இப்போ அவ்வளோ அழகாக இருக்குண்டு. பின்னிலேருந்து முன்னூறு காட்டுறேன் பாருங்க. இங்கே லைட்டெல்லாம் எல்லாமே எல்இடி லைட், மூணு லைட், பின் லைட் எல்லாமே, ஹெட் லைட் எல்லாமே எல்இடி லைட்டாக தான் சொல்லுது. இந்த பக்தி எவ்வளோண்டா பன்னெண்டு வோல்டேஜ் டென் நாலு ஆம்பியராக இருக்குது. ஃபுல்லாக டிஸ் டிஜிட்டல் டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் எவ்வளோ எவ்வளோ நாங்கள் ஓடி இருக்கோம், அதோட ஸ்பீட், அதோட இதில் எவ்வளோ பெட்ரோல் இருக்குன்னு காட்டி கொண்டிருக்கோம்.